இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 10. நடுவில் ஒரு நாள் மட்டுமே திருமணத்திற்கு இருந்தது. இருந்தும் அழகம்மை மகனின் திருமணத்தில் சிறு குறையும் இருக்கக்கூடாது என்று நினைக்க அவரின் ஆசைகள் அனைத்தும் கேட்டுக்கொண்ட அஸ்வின் அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பித்தான். அதிமதுரன் அவர்கள் புறமிருந்து ஒருவரும் வரக்கூடாது என்று விட்டதால் சென்னையிலிருந்து மொத்தமாக ஆட்களை இரவோடு இரவாக வேலைக்கு இறக்க முடிவு செய்தனர். அழகம்மையின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. தேன்விழிக்கு முதலில் திருமணத்திற்கு முடிவு செய்திருந்த அண்ணாமலையார் கோவிலில்தான் இப்பொழுதும் திருமணம் என்று முடிவாகியிருந்தது. அழகம்மை அனைத்து வேலைகளையும் தேன்விழியின் வீட்டில் இருந்தபடிதான் பார்த்தார். அவர்களின் வீட்டிலிருந்து செய்தால் எப்படியும் விஷயம் கசிந்துவிடும். பிறகு யாரையும் அழைக்காமல் இருக்க முடியாது என்பதால் இரவு யாருக்கும் பொட்டு துக்கமில்லை. அனைத்தையும் பார்த்த மூவரணி கூட்டத்திற்கு வயிற்றெரிச்சல் தாளவில்லை. இருந்தும் அழகம்மையின் சாந்தமான குணத்தை பயன்படுத்திக் கொள்ள அங்கேயே டேரா போட்டுவிட்டனர். ஒட்டுணி கூட்டத்திற்கு எப்பொழுதும் யார் மாட்டுவார்கள், அவர்களின் ரத்தத்தை எப்படி உறிஞ்சலாம் என்று பார்ப்பதுதானே வேலை. அழகம்மையின் முன்பு வளர்மதியிடம் மிகவும் பாசமாக இருப்பது போலவும் வீட்டின் அனைத்து பொறுப்புகளும் தங்களது என்பது போலவும் காட்டிக்கொள்ள அழகம்மை அனைத்தையும் ஒரு சிறு புன்னகையுடன் கடந்துவிட்டார். அவர்தான் இவர்களின் செயல்களை மருத்துவமனையிலேயே பார்த்து விட்டிருந்தாரே. என்ன, அவரை போல் தேன்விழியால் தான் இந்த கூத்தை கடக்க முடியவில்லை. அழகம்மை இல்லாத சமயமெல்லாம் வளர்மதியை போட்டு பிராண்டி கொண்டிருந்தாள். வளர்மதியோ நாளை பொழுது எப்படியாவது கடந்துவிட்டால் போதும் என்று வேண்டிக் கொண்டிருக்க அன்று விடிந்தும் அதற்கு சோதனை வந்து சேர்ந்தது. விடிந்த பிறகு காலை தயாராகி வர தங்களின் வீட்டிற்கு சென்றிருந்த மூவரணி கூட்டத்தில் கனகத்தின் கணவர் வளர்மதி மறைத்த விஷயத்தை கனகத்திடம் உரைத்துவிட, அடி சக்க, இது என்ன முழு பூசணிக்காவ சோத்துல மறைச்ச கதையை இம்மாம் பெரிய விஷயத்த ஆத்தாளும் அவளும் மறைச்சு வச்சிருக்குதுங்க. அப்பவே நினைச்சேன், காரணம் இல்லாம எப்படி ஒண்ணுமில்லாத இடத்துக்கு போயிட்டு இப்படி விழுந்து விழுந்து செய்யறாங்கன்னு என்று கூந்தலை அள்ளி போட்டு கொண்டை போட்டவர் மற்ற இரண்டு பேருக்கும் விஷயத்தை கூறி மட்டம் தட்ட கிளம்பி வர அங்கு பூட்டிய வீடே காட்சி தந்தது. வளர்மதியின் நல்ல நேரம் தேன்விழி நல்ல ஜூரத்தில் விழுந்து விட்டிருந்தாள். இரவு தாமதமாக மாத்திரை போட்டுவிட்டு படுத்தவள் காலையில் எழவே இல்லை. அவள் அருகில் படுத்திருந்த கமலிதான் அவளின் உடல் சூட்டை உணர்ந்து இருந்தாள். எழுப்ப காய்ச்சலின் வேகத்தில் மெல்ல அணத்து தொடங்கினாள். உடலில் வேறு ஆங்காங்கே சிவப்பு சிவப்பாக தடித்து காணப்பட பதறிய அழகம்மை உடனே அவர்களின் மருத்துவமனைக்கு அவளை தூக்கி கொண்டு செல்ல ஏதோ கடித்து விட்டிருப்பதை உணர்ந்து உடனடியாக அதற்கு எஃபின்ஃபிரைன் மருந்தை ஊசி மூலம் ஏற்றினர். நேற்றே அவளுக்கு எறும்பு கடித்த காலில் குடைச்சலாகத்தான் இருந்தது. இருந்தும் வலிகளை எளிதில் தாங்கிக் கொள்பவள் சிறிது சுண்ணாம்பை எடுத்து தடவிக்கொண்டு படுத்து விட்டிருந்தாள். ஆனால் அதுவோ உடலில் பல வேதியியல் மாற்றங்களை செய்துவிட்டிருந்தது. உடல் முழுவதும் அலர்ஜியான இடங்களில் ஐஸ் கட்டியை வைத்து மெல்ல ஒத்தடம் கொடுக்க உடலில் அனல் குறைந்து நல்ல தூக்கத்திற்கு சென்று விட்டாள். இடையில் வளர்மதிக்கு அழைத்த கனகம் எங்கே என்று கேட்டு உடன் விஷயத்தையும் கூறி ஏன் சொல்லல என்று விசாரிக்க, வளர்மதி தங்கத்துக்கு உடம்பு சரியில்லை நீ பிறகு பேசுறேன், டவுன்ல இருக்கோம் என்று அருகில் இருப்பதை கூறாது வைத்து விட்டார். பிறகு அவர்கள் அழைத்தும் பயத்தில் எடுக்கவில்லை. அழகம்மையிடம், நாளைக்கு காலையில வர தங்கம் இங்கே இருக்கட்டும், அங்க போயிட்டு எதுவும்னா பிரச்சனை, இங்கன்னா டாக்டர் இருக்காரு என்று முதல் முறை தன் மூளையை உபயோகித்து ஒரு திட்டத்தை போட்டு கமலியை அவளுக்கு துணைக்கு வைத்துவிட்டு மற்ற வேலைகளை பார்த்தவர் ஏதோ அவளை திருமணத்திற்கு அண்ணாமலையாரின் சன்னதிக்கு வெற்றிகரமாக அழைத்து கொண்டு வந்துவிட்டிருந்தார். கோவிலில் ஒரு இடம் விடாது அண்ணாமலையாரை தரிசிக்க வந்திருந்த பக்தர்களினாலும் 100க்கும் மேல் நடைபெற்று கொண்டிருந்த திருமணங்களில் பங்கு கொள்ள வந்திருந்த சொந்தங்களினாலும் கூட்டம் ஜே ஜே வென்று அலைமோதியது. அதிலும் அன்று சிறப்பான முகூர்த்த தினம் வேறு, கூறவும் வேண்டுமா? ஒரு புறம் பூஜை மணியோசை விடாமல் மந்திரங்களுடன் சேர்த்து ஒலிக்க, ஒரு புறம் ஆயிரக்கணக்கான மக்களின் அண்ணாமலையாருக்கு அரோகரா போன்ற பரவச வார்த்தைகள் ஒலிக்க, இங்கு மற்றொரு புறம் மேளதாளங்களுடன் வரிசையாக திருமணங்கள் நடந்து கொண்டிருந்தது. காற்றில் யாக குண்டத்தில் போடப்படும் மூலிகைப் பொருட்களின் மணமும் பல்வேறு வகையான பூக்களின் நறுமணமும் கற்பூர வாசத்துடன் கலந்து கட்டி அனைவரின் மனதையும் சீராக்கி ஒருவித நேர்மறையான சிந்தனைகளை விதைத்து கொண்டிருக்க, இதை எதையுமே அதிமதுரன் சற்றும் உணரவில்லை. அவனின் பார்வை கண்முன்பு எரியும் ஹோமத்தணலில் மட்டுமே நிலைத்திருந்தது. மனமோ எங்கெங்கோ பரிதவிப்புடன் தனியாக அலைந்து கொண்டிருந்தது. பார்க்கும் அனைவருக்கும் அவன் சிரத்தையாக பூஜை செய்து கொண்டிருப்பது போல்தான் தோன்றியது. ஆனால் அவனின் உள்ளம் கொந்தளிக்கும் கொந்தளிப்பை அவனின் இறுகிய கைமுட்டையும் கழுத்தோரம் புடைத்திருந்த நரம்புகளும் தான் அழகம்மைக்கு காட்டிக் கொடுத்திருந்ததே. அப்படி ஒரு அழுத்தம் அவனின் உடலெங்கும். ஈஸ்வரா, நீதான்ப்பா என் பிள்ளைக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை தரணும் என்று அவன் அருகில் நின்று அவர் விடாது வேண்டிக் கொண்டு இருக்க, அப்பொழுது ஐயர், பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ, நாழியாரது என்று சத்தமாக குரல் கொடுக்க, அதில் தன் உணர்வு அலைகளில் இருந்து மீண்ட அதிமதுரன் பக்கவாட்டில் திரும்பி பார்க்க, அங்கு அவனை நேர்பார்வை பார்த்தபடி தேன்விழி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளின் இருபுறமும் அவளின் அத்தைகளின் மகள்கள், பேரப்பிள்ளைகள் என்று ஒரு பெரிய படையே வந்து கொண்டிருந்தது. அவர்களின் முறைப்படி கூரைப்பட்டில் சென்னையில் இருந்து வரவழைக்கப்பட்டிருந்த அழகு நிலை பெண்ணின் கைவண்ணத்தில் சர்வ அலங்காரங்களுடன் பெண்மையின் நளினங்கள் போட்டி போட வந்தவளிடம் மணப்பெண்ணிற்குரிய நாணம் சுமந்த வதனமோ குனிந்த தலையோ எதுவுமே இல்லை. அதிமதுரனை குறித்து கூறவே வேண்டாம். மருந்துக்கும் அவனின் முகத்தில் சிரிப்பு இல்லை. இருவரின் மனமுமே இறுக்கமாகத்தான் இருந்தது. அதிமதுரனின் அருகில் தேன்விழியை அமர வைத்தனர். எந்த நம்பிக்கையில் மேடை வரை வந்தனர் என்பது இருவருக்குமே தெரியாது. அதிமதுரனின் முகத்தை திரும்பி பார்த்தாள்.
அவளின் ஒவ்வொரு அசைவையும் அவதானித்துக் கொண்டிருந்தவன் வாட் என்று கேட்க சுற்றி ஒரு பார்வை பார்த்தவள் ஒண்ணுமில்ல என்று திரும்பிவிட்டாள். அதில் அதிமதுரன், கல்யாணத்தை நிறுத்த ஏதோ பிளான் போட்டுட்டியா என்றான் ஆர்வமாக. இத்தனை பெரியவன் இவனுக்கே முடியல, நான் மட்டும் என்ன பண்றதாம்? இதுல நேத்து முழுக்க நம்மளை படுக்க வேற வச்சுட்டானுங்க. இப்போதைக்கு ஓடி போகணுன்னா கூட உடம்புல ஓடு தெம்பில்ல என்று நினைத்து அவனை பார்த்து ஒரு முறை முறைத்தவள், சரியான ஆளுதான் நீ, நான் எல்லாம் செஞ்சு எல்லா பழியும் ஏத்துக்கிட்டா நீ நல்லா நோகாம நொங்கு சாப்பிட்டு போகலாம்னு பாக்குறியா என்று விட்டு திரும்பிக் கொள்ள, ஏற்கனவே கோபமாக இருந்த அதிமதுரனுக்கு அவளுடைய பதில் மேலும் ஆத்திரத்தை தந்தது. கேட்டா கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு தேன்வழி, இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம், இல்ல நடக்கிறதே வேற என்றான். இப்படித்தான் பேசுவேன், பிடிக்கலன்னா எழுந்து போ, உன்னை யார் இங்க உட்கார சொன்னது என்று அவனை மேலும் அவள் ஏற்றிவிட, உன்னா என்று பல்லை கடித்தவனுக்கு அவள் கூறியதை செய்ய முடியாத இயலாமையில் தன் முன்பு இருந்த யாக குண்டத்தில் அவளை தூக்கி போடும் அளவுக்கு ஆத்திரம் வந்தது. அவளுக்கோ பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன வந்து அதிகாரம் பண்றான் பாரு, இவன் எதுவும் ஐடியா பண்ணுவான்னு பார்த்தா என்னைய கேட்கறான் என்று கோபமாக இருந்தது. பார்ப்பவர்களுக்கோ இரண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசிவிட்டு பேசிவிட்டு திரும்பிக் கொள்வது போல இருந்தது. இருவரும் மாற்றி மாற்றி ஒருவரை ஒருவர் கரித்து கொட்டி கொண்டே ஐயருடன் சேர்ந்து சிறப்பு பூஜை ஆராதனை அனைத்தும் செய்து கொண்டு இருந்தனர். இருவருமே மனப்பூர்வமாக வேண்டாம் என்று நினைத்திருந்தால் இத்திருமணத்தை நிச்சயம் நிறுத்தியிருக்க முடியும். ஆனால் செய்யத்தான் இல்லை. திருமணம் வரை வந்துவிட்ட பாஸ்கரை 5 நிமிடத்தில் தூக்கி போட்டிருந்த தேன்வழிக்கு அதிமதுரன் எம்மாத்திரம்? பல வருடங்களுக்கு மேலாக அழகமையை தெரிந்தே கண்ணீர் கடலில் தத்தளிக்க விட்டிருந்த அதிமதுரனுக்கு மீண்டும் அவரை அதில் தள்ளுவது ஒன்றும் அவ்வளவு கஷ்டமான விஷயம் இல்லையே. ஆனால் அதை இருவருமே உணரவில்லை. ஒன்று வேண்டாம் என்று மனதிற்கு பட்டுவிட்டால் நிச்சயம் அதை ஒதுக்கி தள்ள எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவோம் தானே. ஆனால் இங்கு இருவரின் மனதிலுமே ஒருவரை ஒருவர் அறியாது இடம் பிடித்திருந்தனர். என்ன, இருவரிடமும் கொட்டி கிடந்த முன்கோபமும் கர்வமும் அதை மறைத்து விட்டிருந்தது. என்று அவன் அவ்வளவு பணம் கொடுத்தும் சற்றும் அவள் தொடவில்லையோ, அதேபோல் காவலர்கள் கேட்டும் அச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உண்மையை உரைக்கவில்லையோ, அப்பொழுதே அவன் மனதில் நீங்கா இடம் பிடித்திருந்தாள். அதைவிட அன்று பாஸ்கரிடம் கூட அவள் ரகசியம் காத்த க்ஷணங்கள் அவனை அப்படி ஆச்சரியப்பட வைத்திருந்தது. ஏன் இப்பொழுது கூட இவன் என்னை அடித்து காயப்படுத்தினான் என்று ஒரே ஒரு வார்த்தை அவள் கூறியிருந்தாலும் அழகம்மையே இத்திருமணத்தை நிறுத்திவிட்டிருந்திருப்பாரே. அதேதான் அவளிடமும். அதிமதுரன் நினைத்திருந்தால் அன்று மாலில் இவள் கடையில் ஆண்கள் ட்ரையல் ரூமினுள் நுழைந்தது, அடுத்து இவன் அதற்குள் நுழைந்தது, வெளிவந்தது, அதைத் தொடர்ந்து ஃபுட் கோர்ட்டில் அவனிடம் அவள் நடந்து கொண்ட முறையையும் சிசிடிவி மூலம் காட்டி நடந்தது அனைத்தையும் கூறி அவன் மீதான கரையை அவன் துடைத்தெறிந்திருக்கலாம். அவனிடம் அதற்கான பணபலமும் இருந்தது. இருந்தும் அவன் அவளிடம் மாலில் நடந்தது நமக்குள்ளே இருக்கட்டும், இங்கே நடந்ததை மட்டும் சொல்லு, அதுக்கான தண்டனையை நான் ஏத்துக்கிறேன் என்று கூறியிருந்தது அவளை அப்படி அசைத்திருந்தது. இல்லை, எப்பொழுதோ பாஸ்கரிடம் உரைத்தது போல சீப்ப என்று விட்டு இருந்திருப்பாள்.
நித்யாவை அந்த அளவுக்கு கதறவிட்டவனுக்குமே தேன்விழி எம்மாத்திரம். படைத்தவனாலேயே மனித மனங்களின் ஆழத்தை காண முடியாது என்னும் பொழுது இவர்களால் எங்கிருந்து இதையெல்லாம் ஆராய முடியும்? இதில் நித்யா அவள் மீது தவறை வைத்துக்கொண்டு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதை திரித்து அதிமதுரனை பழிவாங்கியிருந்தாள். ஆனால் தேன்விழி சந்தர்ப்பம் கிடைத்தும் தன் தவறை உணர்ந்து விட்டிருந்தாள். பாஸ்கர் ஊராரின் பேச்சை கேட்டு அவனுடைய பேரை காப்பாற்றிக் கொள்ள இவளின் அந்தரங்க தனிப்பட்ட விஷயத்தை ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்ட துணிந்திருந்தான். ஆனால் அதிமதுரனோ இவள் எங்கு கூறிவிடுவாளோ என்று பதறி அவளை எச்சரித்திருந்தான். அதிமதுரனிடமும் சரி, தேன்விழியிடமும் சரி, இருவரிடமுமே குறைகள் கொட்டி கிடந்தன. ஆனால் மனமறிந்து இருவருமே யாருக்கும் தீங்கு எண்ணியது இல்லை. Flaws are a natural part of being human and nobody is perfect, but intentions matter. ஒரு வழியாக ஐயர் ஹை டெசிபிள் சத்தத்தில் கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று குரல் கொடுத்துவிட்டு அதிமதுரனின் கரத்தில் பொன்தாலி கோர்க்கப்பட்ட தடிமனான மஞ்சள் கயிற்றை தந்து, மாங்கல்யம் தந்தனானே மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி சுபாக்கே தவம் சஞ்சீவ சரத சதம் என்று திருமண வேதம் ஓத ஆரம்பிக்க, அதே நேரம் அதே கோவிலில் மற்றொரு பக்கம் போடப்பட்டிருந்த மணப்பந்தலில் அமர்ந்திருந்த பாஸ்கர் தன் அருகே அமர்ந்திருந்த அழகு ரதியான அவனின் அத்தை மகள் மல்லிகாவின் கழுத்தில் திருப்தியாக 3 முடிச்சு போட்டிருந்தான். இங்கோ அதிமதுரனுக்கு அவன் கரத்தில் கொடுக்கப்பட்டிருந்த மஞ்சள் கயிற்றில் இருந்த ஈரம் உடலில் ஒருவித நடுக்கத்தை பாய்ச்சி சென்றது. ஒரு காலத்தில் அதீத ஆர்வத்துடன் பல கலாட்டாக்களை செய்து அதை கையில் ஏந்திருந்தான். அவனுடன் சற்று நெருக்கமாக அமர்ந்திருந்த தேன்விழி அவனின் உடல் நடுக்கத்தை தன் மேனியில் உணர்ந்திருந்தாள். என்னாச்சு அவனுக்கு என்று அவள் திரும்பி பார்க்க அதிமதுரனின் கரமோ யாருமே எதிர்பாராத விதமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிக் கொண்டிருந்தது. அச்சிறு கயிற்றின் பாரத்தை அவனால் சுமக்க முடியவில்லை. எவனோ ஒரு முட்டாள் கூறிவிட்டான் ஆண்கள் அழமாட்டார்கள் என்று. அதையே பிடித்து கொண்டு அனைவரும் பயணிக்க பல தலைமுறைகளாக ஆண்களின் மனக்குமரல்கள் மனதின் உள்ளேயே வெளியேறும் வழி தெரியாது அவர்களை அழுத்திக் கொண்டு அல்லவா இருக்கிறது. அவன் மீது மட்டுமே தன் முழு கவனத்தையும் வைத்திருந்த அழகம்மையின் கண்ணில் அதிமதுரனின் செயல் பட்டுவிட பதறி அவன் அருகே நெருங்கியவர், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கட்டு கண்ணா, இனி எல்லாம் நல்லதே நடக்கும், பாரு எல்லாரும் பாக்குறாங்க, என்ன பண்ற அதி, கட்டு என்று அவனை முடுக்க, I can't go through with this அம்மா என்றான் மெல்ல அழுத்தத்துடன். அது கொஞ்சமும் தப்பாது தேன்விழியின் செவிகளுக்குள் செல்ல, இதைத்தானே அப்பிருந்து சொன்ன, கொஞ்சமும் கேட்டானா, நல்ல வேளை இப்பவாச்சும் புத்தி வந்துச்சே என்று நினைத்தவளின் கழுத்தை மறுகணம் அதிமதுரன் கரங்கள் சுற்றி படர்ந்து 3 முடிச்சு போட்டு அவளை தன் சரிபாதியாக்கி கொண்டிருந்தது. அதில் அவள் அதிர்ந்து, டேய் என்னடா பொசுக்குன்னு கட்டிட்ட என்று கேட்டே விட்டிருந்தாள். அதில் ஏற்கனவே அழகம்மை மீது காண்டில் இருந்தவன், பொடி வாய மூடிக்கிட்டு என்று அவளை திட்ட, என்னது டீயா என்று அவனை பார்த்து முறைத்தவள், தாலி கட்டினது உன் புத்திய காட்டுறியா என்று சண்டைக்கு செல்ல, ஆமா, அப்படியே வச்சுக்கோ என்றவன் அதற்கு அடுத்தடுத்து செய்ய சொன்ன சாங்கியங்களால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டிருந்தான். அவனின் செய்கைகளோ தேன்விழிக்கு முற்றிலும் அவன் மீது வெறுப்பை கொடுத்து விட்டு இருந்தது. திமிரு பிடிச்சவன் என்று பொறுமை தள்ளினாள். அவன் புறம் அவளுக்கு சற்றும் தெரியாதல்லவா? இவள் தன் நாவினால் எதிரில் உள்ளவர்களை சுழற்றினால் அவன் செயலினால் சுழற்றினான். அழகம்மை ஐயரிடம் முக்கியமானவற்றை மட்டும் செய்து அனைத்தையும் விரைந்து முடிக்க கூற அவரிடம் சரி என்றவர் தேன்விழியை பார்த்து, ஏமா குழந்தை, ஆம்படியன் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கோ என்றபடி அதிமதுரன் கரத்தில் குங்கும சிமிழை கொடுத்து, உங்க ஆம்படையால ஆசிர்வாதம் செஞ்சு குங்குமம் வச்சு விடுங்கோ என்று கூற தேன்விழி அதிர்ச்சியில், எனது காலில் விழணுமா என்றாள். ஐயர், ஆமாம் குழந்தை, நல்ல தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விழு என்று கூற தேன்விழிக்கு பதற்றத்தில் வேகமூச்சுகள் வெளிவந்தன. அவளின் நெற்றியில் கூட பொட்டு பொட்டான வியர்வை முத்துக்கள் நொடியில் அரும்பிவிட்டிருந்தது. ஐயர் மீண்டும் கூற, இவன் கால போயிட்டு விழணுமா என்று அதிமதுரன் முகத்தை கோபமாக பார்த்தாள். அவ்வளவு நேரமும் இறுக்கமாக இருந்தவன் முதல் முறை அவளுடைய பதற்றமான முகத்தை பார்த்து இறுக்கம் தளர்ந்திருந்தான். தன் உதடுகளுக்குள் வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அதை பார்த்தவளோ, எவ்வளவு நக்கலா சிரிக்கிறான் என்று மேலும் அவனை பார்த்து முறைத்து என்ன செய்வது என்று தடுமாற ஐயரிடம் ஏதோ அதிமதுரன் மெல்ல கூறினான். ஆனால் அவரோ சத்தமாக, ஏண்டா அம்பி, இன்னைக்கு மட்டும்தான் உனக்கு சான்ஸ் கிடைக்கும், இதுக்கப்புறம் எப்படியும் தினமும் நீ தான் விழப்போற, பிறகு என்ன சம்பிரதாயம் எல்லாம் சரியா செஞ்சிடணும் என்று கூறிவிட வேறு வழியின்றி அவன் காலில் விழுந்த தேன்விழி நறுக்கென்று அதிமதுரனின் பாதங்கள் இரண்டையும் பிடித்து பட் பட்டென்று கிள்ளிவிட அத்தனை பேர் முன்பு கத்தவா முடியும்? அவுச் என்று தனக்குள் மெல்ல முணங்கியவன் பல்லை கடிக்க தேன்விழி அவன் முகத்தை புன்னகையுடன் பார்த்தபடி எழுந்து நின்றாள். குங்குமம் வச்சு விடுங்கோ என்று ஐயர் கூற, சரியான அகராதி பிடிச்சவ என்று அவளை பார்த்து முறைத்தவன் அவளின் நெற்றி வகுட்டில் தாராளமாக குங்குமத்தை எடுத்து வைத்துவிட அடுத்த சில சடங்குகளை செய்துவிட்டு மெட்டி போட அழைத்து சென்றனர். அங்கு தேன்விழியை அவளுடைய பாதத்தை தூக்கி அம்மி மீது வைக்க சொல்லி அதிமதுரன் கரத்தில் மெட்டியை தர வாங்கியவன் கீழே குனிந்து அவள் பாதத்தை தன் உள்ளங்கையால் பற்றி மெல்ல விரலினுள் சிறு அழுத்தம் கொடுத்து நுழைத்து முடித்தவன் அவள் முகத்தை நிமிர்ந்து பார்க்க தேன்விழியோ, அப்பாடா, இவனும் நம்ம காலில் விழுந்து காலை பிடிச்சிட்டான், ஹாப்பி, இன்னைக்கு முதல் ஹாப்பி என்று மிதப்பாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகுதான் அதிமதுரனுக்கு அதுவே உரைத்தது. அடிப்பாவி என்று அவளை பார்த்து முறைத்தவன் மறுகாலில் போட்டுவிடும் பொழுது அவளின் உள்ளங்காலில் தன் விரலால் கீறிவிட அது அவளுக்கு வலிக்கவில்லை, மாறாக கிச்சு கிச்சு மூட்டிவிட கூசுது என்றவள் தன் காலை இழுக்க அவன் விட்டால்தானே. நான்கைந்து முறை அவ்வாறே செய்ய நிற்க முடியாது தடுமாறியவள் அதிமதுரனின் தோளை பற்றி தன்னை நிலைப்படுத்த முயன்றபடியே அவன் காதுக்குள், டேய் ஒழுங்கா விடுடா, அந்த காலத்தான் காயம் வேற இருக்கு, இல்ல இந்த அம்மிக்கல்லை தூக்கி உன் தலையில போட்டுடுவேன் பாத்துக்கோ என்று மிரட்டல் விட காயம்பட்ட கால் என்று கூறிய ஒரே காரணத்திற்காக அவளை விட்டான்.
வந்திருந்த சொந்தங்கள் அனைவருக்கும் அருகில் உள்ள மண்டபத்தில் விருந்திற்கு ஏற்பாடு செய்திருக்க அனைவரையும் அழைத்து செல்ல மினி வேன்கள் பல தயாராக கோவில் வாசல்லேயே நிற்க வைக்கப்பட்டிருந்தது. தேன்வழிப்புறமிருந்து வந்தவர்கள் மிகவும் கொஞ்சமே, 200க்குள் முடிந்துவிடும். ஆனால் அழகம்மை 10,000 பேருக்கு மேல் உண்ணும் வகையில் விருந்து தயாரிக்க கூறியிருந்தார். கோவிலுக்கு வந்திருந்த அனைவருக்குமே கொடுக்கும் வகையில். வந்திருந்தவர்களில் சிலர் சாங்கியங்களுக்கு இடையிடையே மொய் பணத்தை எடுத்து வந்து தேன்விழியின் கரத்தில் கொடுத்துவிட்டு அதிமதுரனிடம் பேசிவிட்டு சென்று இருக்க, வந்திருந்தவர்களில் முக்கால்வாசி பேருக்கு மேல் மண்டபத்திற்கு சென்று விட்டிருந்தனர். இறுதியாக பரிசு பொருளினை தர கமலி வளர்மதியை தனக்கு துணையாக அழைத்து கொண்டு தேன்விழியை நெருங்க, அதே நேரம் மற்றொரு புறமிருந்து அதிமதுரனை அஸ்வின் நெருங்கியிருந்தான். மனமார்ந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் பாஸ், உங்களுக்கும் தேன்விழி என்றவன், என்னோட சின்ன கிஃப்ட் திறந்து பாருங்க என்று இருவர் கையிலும் ஒரு சிறு டப்பாவை தர இருவருமே அஸ்வினை பார்த்து முறைத்தனர். அவனுக்கு தானே அந்த இருவரையும் பற்றி நன்றாக தெரியும். வாழ்த்து சொன்னது ஒரு கொத்தமாடா என்று நினைத்தவன் வெளியில் ஒரு வெள்ளை சிரிப்பை ஈ என்று சிரித்து வைக்க அதிமதுரன் தன் கரத்தில் இருந்த டப்பாவை திறந்தான். அதே நேரம் தேன்விழியும் திறந்தாள். இரண்டிலும் தங்க மோதிரம் இருந்தது. நைஸ் மேன், thank you என்று அதிமதுரன் கையில் எடுத்து பார்க்க மோதிரம் சிறிய அளவில் இருந்தது. தன் புருவத்தை உயர்த்தியவன் திரும்பி பார்க்க தேன்விழியும் அவள் கரத்தில் இருந்த பெரிய மோதிரத்தை பார்த்துவிட்டு இவனுடையதை தான் பார்த்து கொண்டிருந்தாள். இரண்டுமே ஒரே விதமாக தேன் கூடு ஹெக்ஸகன் வடிவத்தில் முழுக்க தங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்க இடையில் இருந்த இடைவெளி முழுவதும் தேன் நிற ஓப்பல் கற்களால் நிறைக்கப்பட்டு உண்மையான தேன்கூடு போலவே காட்சி தந்து கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் இருவருமே தங்களின் பெயரில் இருந்த பொருத்தத்தையே கவனித்திருந்தனர். புகைப்படக்காரரை அருகே அழைத்த அஸ்வின், ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க ப்ளீஸ் என்று அன்பு கோரிக்கை வைக்க வளர்மதிக்கு மனம் முழுவதும் நிறைந்து போனது. இந்த மோதிரத்திற்கு சுலோச்சனா எத்தனை பாடுபடுத்தியிருந்தார். விரல காட்டு தங்கம், தம்பி ஆசையா வாங்கிட்டு வந்து தந்திருக்காங்கல்ல என்றார். அனைவரும் ஒன்றாக நிற்பதை பார்த்த அழகம்மையும் அங்கே வந்துவிட தேன்விழி வேறு வழியின்றி கழுத்தையே நீட்டியாச்சு, அப்புறம் என்ன என்று தன் கருத்தினை நீட்ட அவளின் விரலில் ஜம்பமாக அதிமதுரன் மோதிர வடிவில் வந்து அமர்ந்திருந்தான். அதேதான் அவனுக்கும். கையில் இருக்கும் மோதிரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நிச்சயம் ஒருவருக்கு மற்றொருவரின் ஞாபகம் அழையாது வந்துவிடும் தானே. தேன்விழிக்கு ஒரு மெல்லிய பட்டுப்புடவை பரிசாக தந்த கமலி அதிமதுரனுக்கு கையில் இருந்த பணத்தை ஒரு கவரில் போட்டு தந்து விட்டாள். பாஸ்கருக்கு என்று வாங்கியிருந்ததை அதிமதுரனுக்கு தர அவளுக்கு விருப்பமில்லை. எப்பொழுதுமே ஒருவரின் அன்பளிப்பு பெரியதோ சிறியதோ அதை எடை போடாது மனமாற வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற வேள்பாரியின் வார்த்தைகளை கேட்டு வளர்ந்திருந்த அதிமதுரன் தேங்க்யூமா என்று வாங்கி கொண்டான். பிறகு புகைப்படக்காரர் அனைவரையும் ஒன்றாக நிற்க வைத்து புகைப்படம் எடுத்து முடிக்க கமலி, எப்பவும் சந்தோஷமா வாழணும் தேனு, ஜீசஸ் எப்பவும் உனக்கு சிறந்த பாதையைத்தான் காட்டுவாரு என்றவள், நான் கிளம்புறேன், சென்னையில பிறகு பார்க்கலாம் என்றாள். தேன்விழி, ஏன் கமலிகா திங்கட்கிழமை வரை இங்கே இருங்களேன், எல்லாரும் ஒன்னா போகலாம் என்றாள் அவள் கைப்பிடித்து.
இருக்கட்டும் தேனு என்று கமலி, வரேன் அண்ணா என்று அதிமதுரனிடமும் உரைத்துவிட்டு கிளம்ப தேன்விழியுடனே இத்தனை நாட்களும் அவள் உதவியாக இருந்ததை பார்த்திருந்த அழகம்மை அஸ்வினிடம், அந்த பாப்பாவை நம்ம கார்ல கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சு நம்ம கார்லயே பத்திரமா அனுப்பி வைப்பா என்று கூறி அனுப்பிவிட வெளிப்பக்கம் வந்த அஸ்வின், எங்கடா மின்னல் மாதிரி ஆளைய காணோம் என்று நினைத்து நான்கு புறமும் சென்று பார்க்க அவள் எதிர்ப்புறம் விடுவிடுவென்று தூரமாக நடந்து போவதை பார்த்து விட்டான். உடனே கமலிகா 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 என்று குரல் கொடுத்தபடியே அவள் பின்பு ஓட சுற்றி போகும் வாகன சத்தத்தில் கமலிக்கு காதே கேட்கவில்லை. கொஞ்சம் தூரம் சென்ற பிறகுதான் கேட்டது. உடனே திரும்பி பார்த்தவளை பார்த்த அஸ்வின், கமலிகா ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று மூச்சு வாங்கியபடி அவள் அருகே அவன் வர அவனின் அக்கா என்ற அழைப்பில் அப்படி நின்று விட்டிருந்தவள் அவனை ஏற இறங்க பார்த்தபடி, சொல்லுங்க சார் என்று கேட்டாள். என்ன இப்படி பார்க்கறாங்க? அடே அஸ்வினை, ஓடி வந்த வேகத்துல பேண்ட் எதுவும் அவுந்துடுச்சோ என்று பதறி தன்னை குனிந்து ஒரு முறை பார்த்தவன், அப்பா எல்லாம் சரியாதான் இருக்கு என்ற நிம்மதி பெருமூச்சுடன், அழகம்மா மேம் உங்களை சாப்பிட வச்சு அவங்க கார்ல அனுப்பி வைக்க சொன்னாங்க கமலிகா என்றான். மீண்டும் அவனை ஒரு பார்வை பார்த்தவள், இருக்கட்டும்ங்க சார், நான் பஸ்லேயே போய்க்கிறேன், நன்றி சொல்லிடுங்க அவங்க கிட்ட என்றாள். அஸ்வின், நான் ஃபோன் போட்டு தரேன், நீங்களே சொல்லிடுங்க என்றவன், அது ஏன் அப்பா அப்பா மேலேயும் கீழேயும் ஒரு மாதிரி பார்க்குறீங்க என்று கேட்டான். முதல் முறை பார்த்து மாட்டிக்கொண்ட பயத்தில் பயந்து விட்ட கமலி, ஐயோ நான் எதுவும் தப்பா பார்க்கலைங்க சார், நான் கிளம்புறேன், நீங்களே சொல்லிடுங்க என்று கிளம்ப சிறு பிள்ளைகள் பொய் கூறிவிட்டு மாட்டுவது போல்தான் மாட்டிக்கொண்டிருந்தாள். இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, என்னவோ இருக்கு கமலிகா என்றான். அதில் இன்னும் பயந்தவள், ஒன்றும் இல்லைங்க சார், நீங்க என்ன அக்கான்னு கூப்பிடவும் பார்த்தேன், உங்களை பார்த்தா ரொம்ப பெரியவர் மாதிரி இருந்துச்சு அதான் என்றாள். அவனின் காதரும் எட்டி பார்த்த 2-3 நரைமுடிகளை பார்த்து, என்னடா இது 90s கிட்ஸுக்கு வந்த சோதனை, வாய் விட்டு கேட்டு டேமேஜ் ஆனதான் மிச்சம் என்று நினைத்தவன், நான் உங்களை அக்கான்னு கூப்பிடல, உங்க பேரே அதுதான் நினைச்சிட்டேன், அண்டு நான் 90s kids, பெரியவரெல்லாம் இல்லை என்றவன் அழகம்மைக்கு அலைபேசியில் அழைத்து கமலியிடம் தர அவர் கமலியை விடவே இல்லை. வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டாள். அதே இடத்திற்கு காரை வர வைத்த அஸ்வின் காரோட்டியிடம் கூறி அவளை அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் கோவிலுக்குள் வர அங்கு தேன்விழிக்கும் அதிமதுரனுக்கும் போட்டோஷூட் என்னும் பெயரில் மிக பெரிய சோதனை நடந்து கொண்டிருந்தது. புகைப்படக்காரர் இருவரையும் தனியாக கோவிலுக்கு வெளிப்புறம் ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று இருந்தார். அங்கு கிரீன் மேட் போட்டு அனைத்து புகைப்பட கருவிகளும் சினிமா எடுக்க தயாராக இருப்பது போல தயாராக இருந்தது. சார், நீங்க மேடம் பக்கம் திரும்பி நில்லுங்க, மேடம் நீங்களும் சாரை பார்த்த மாதிரி நில்லுங்க என்று நிற்க வைத்தவன் 360யில் புகைப்படங்களை எடுத்து தள்ளிவிட்டு, இப்ப ரெண்டு பேரும் நல்ல டீப்பா ஐஸ் கான்டாக்ட் வச்சுக்கோங்க என்றவன் மேலும், மேடம் நல்ல நிமிர்ந்து சாரோட கண்ணை பாருங்க, நீங்களும் சார் சுத்தி இருக்கிறவங்கள மறந்துடுங்க என்று போட்டு படுத்த இருவருக்குமே பொறுமை பறக்க ஆரம்பித்தது. நன்றாக டீப்பாக இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து முறைத்து கொண்டிருந்தனர்.
அதை மேலும் அதிகரிக்கும் விதமாக, சார் இப்போ நீங்க உங்க லெஃப்ட் ஹேண்ட் மேடம் ஹிப்பை சுத்தி போட்டுக்கோங்க என்று கூற திரும்பியவன் புகைப்படக்காரரை பார்த்து தீ என்று முறைத்தான். அவனோ அதை எதையும் கண்டு கொள்ளாமல், மேடம் நீங்க உங்க ரெண்டு கையும் சாரோட கழுத்தை சுத்தி போட்டுக்கோங்க என்றான். இப்பொழுது அவளும் அவனை பார்த்து தீ என்று முறைத்து பொசுக்கி தள்ளினாள். புகைப்படக்காரர் மண்டையிலோ அஸ்வின் கூறிய டபுள் பேமெண்ட் மட்டுமே ஓடியது. சீக்கிரம் சார், சீக்கிரம் மேடம், இதுதான் லாஸ்ட்டு என்றவன், என்ன ரெண்டு பேரும் ஏதோ உங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ண மாதிரி லுக்கு விடுறீங்க என்று கேட்க, மறுகணம் அதிமதுரனின் கரம் தேன்விழியின் இடையே சுற்றி சென்று தன்னுடன் சேர்த்து அவளை அணைத்தது. பட்டும் படாமல் அவனின் இந்த திடீர் செய்கையில் தடுமாறி அவளின் கரமோ தானாக ஓடி சென்று அதிமதுரன் மார்பில் பதிந்து அவனின் சட்டையை இறுக பற்றி இருந்தது. வாவ், பர்ஃபெக்ட் போஸ் சார் இது. மேடம் அப்படியே முதல் பார்த்த மாதிரியே தலையை நிமிர்த்தி சார பாருங்க, நீங்களும் சார் என்று கூற, ஐயோ படுத்துறானே என்று ஆகிவிட்டது இருவருக்குமே. அதிமதுரன் எனஃப் கைஸ் என்றான். அவனோ இது மட்டும்தான் சார், ஒன்னா இருக்க போல எதுவுமே நல்லா வரல, 1 மினிட் தான் என்று அது இது என படுத்த, ஓகே குவிக் என்றான் அதிமதுரன். தேன் விழிக்கு கடந்திருந்த ஒரு சில வினாடி நெருக்கத்திலேயே அவளை மீறி உடல் கிடுகிடுவென நடுங்க ஆரம்பித்து இருந்தது. Body strong but basement weak என்பது போல. வாழ்க்கையில் முதல் முறை அவளின் தந்தை தவிர்த்து வேறு ஆணை தொட்டு நெருங்கியிருக்கிறாள். சாதாரணமாகவே உடன் படித்த பெண்களிடம் கூட தொட்டு பேசியெல்லாம் பழகும் பழக்கம் அவளுக்கு கிடையாது. ஐயோ இது என்ன இப்படி ஆகுது என்று பதறியவள் தன் கால்களை அழுந்த நிலத்தில் ஊன்றி நடுக்கத்தை குறைக்க முயன்று கொண்டிருந்தாள். ஏற்கனவே யாக குண்டத்தின் முன்பு அமர்ந்திருந்ததினாலும் வெயிலின் பலனாகவும் வேர்த்து கொட்டி நின்று இருந்தவளோ இப்பொழுது தொப்பலாக நனைந்து விடுவது போல் ஆகிவிட்டாள். ஓகே ஆல் செட் மேடம், நிமிர்ந்து சாரை மட்டும் ஒரு 2 செகண்ட் பாருங்க என்று கூற, முடிச்சு விட்டு தொலைங்கடா என்று நிமிர்ந்தவள் அதிமதுரனின் கண்களை நேர்கொண்டு பார்க்க அதில் இருவரின் நெருக்கமும் இன்னும் கூடியிருந்தது. ஏற்கனவே அவளின் உடலின் அதிர்வுகளை அதிமதுரன் உணர்ந்துதான் இருந்தான். அவனுக்கு அப்படி எதுவும் தோன்றவில்லை. ஏன் இப்படி இதுக்கு போயிட்டு இவ்வளோ நர்வஸ் ஆகுறா என்று நினைத்தவனோ அவளின் தேநீர காந்த விழிகளை நேருக்கு நேர் ஆழ்ந்து பார்த்த மறுகணமே தன் கண்களை அழுந்த மூடி திறந்து பட்டென்று அவளிடமிருந்து விலகிவிட்டான். புகைப்படக்காரர் ஆசம் thanks sir என்று ஓடி வந்த கேமராவை காட்ட அவளை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவன் கூல் கிளம்புறோம் என்று நடந்து விட்டான். அவனின் திடீரென்ற இச்செய்கை தேன்விழியை குழப்பி அடித்தது. அவனோ யாருக்கும் தெரியாமல் ஏன் என்றே தெரியாது படபடக்கும் தன் இடது மார்பை நீவி இதய துடிப்பை சீர் செய்து கொண்டிருந்தான். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.